நமக்கு முசோலினி முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடக்கின்றது. முதல் உலகப் போரில் ஒரு மோட்டார் குண்டு வெடிக்கின்றது. அந்த மோட்டார் குண்டில் இருந்து நாற்பது உலோக துண்டுகள் முசோலினியுடைய உடம்பில் பட்டு விடுகிறது. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் தம்பி. நாற்பது உலோக துண்டுகள் ஒரு வெடிகுண்டிலிருந்து நாற்பது உலோக துண்டுகள் தன்னுடைய உடலில் புகுந்து கொள்கின்றன. ரத்தம் ஒரு புறம், ரத்த வெள்ளத்தில் மயங்கிய நிலையில் இருக்கக்கூடிய முசோலினியை தூக்கி கொண்டு போகிறார்கள். மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போறான். இத்தாலியில நடக்குது. மருத்துவர்கள் லேசான நினைவு தான் இருக்குது, மயக்கம். இப்போ குளோரோஃபார்ம் கொடுத்து முசோலினிக்கு மயக்க மருந்தை செலுத்தி அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவ குழு முடிவு செய்கிறது. மாணவர்களே, முசோலினி முழுமையான நினைவு இல்லாத பொழுதும் கூட அரை அரைகுறையாக நினைவில் இருக்கின்ற பொழுது முசோலினி என்ன சொன்னான் தெரியுங்களா? டாக்டர் அவர்களே, என்னை காப்பாற்றுவதற்காக நீங்கள் போராடுகிறீர்கள், அதற்காக குளோரோஃபார்ம் கொடுக்க நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். குளோரோஃபார்ம் எனக்கு வேண்டாம். நீட்ஸே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே, நீட்ஸே எழுதிய புத்தகத்தை கொடுங்கள். மாக்கியவல்லி எழுதிய இந்த பிரின்ஸ் என்கிற புத்தகத்தை கொடுங்கள். குளோரோஃபார்ம் தர வேண்டாம், புத்தகத்தை கொடுங்கள் என்று முழுமையான நினைவு இல்லாத பொழுதும் புத்தகத்தை கேட்டவன் முசோலினியாக இருக்கிறார். முசோலினிக்கு குளோரோஃபார்ம் தராமலே உலோக துண்டுகள் பாய்ந்த இடத்தில் மருத்துவ அறுவை சிகிச்சைகள் முடிந்துவிட்டது, குளோரோஃபார்ம் போடாமலே என்றால் எந்த அளவிற்கு வாசிப்பை நேசித்திருக்கிறான், எந்த அளவிற்கு வலிமையாக இருந்திருக்கிறான், எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையாக முசோலினி இருந்திருக்கிறான் என்பதை மாணவர்களாகி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.